நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். இந்தியா வளர்ந்த நாடாக மாறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளாக நம்முடைய பாரத திருநாட்டின் மாண்பமை பிரதமர் அவர்கள் ஒன்பது செய்திகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிலே ஒன்று, தண்ணீரை சேமித்தல். பெரியவர்கள் சொல்லும் பொழுது தண்ணியை செலவு பண்ணால் தனம் செலவாகும் என்று சொல்லுவார்கள். பணவிரயம் எப்படி நாம் செய்ய மாட்டோமோ அதுபோல தண்ணீரை வீணாக்குவதும் கூடாது என்பதை நாம் பின்பற்றக்கூடியதாக நம்முடைய வாழ்விலேயே அவர்கள் சொல்லி வைத்தார்கள். தண்ணீரை இன்றைக்கு நாம் பல்வேறு வகைகளிலே வீணாக்குகின்றோம். உணவுக்காக செல்லும் பொழுது ஒரு குவளை நீர் வைக்கப்படுகிறது, அதிலே குடித்துவிட்டு மீதியை அப்படியே வைத்து விடுகின்றோம். வேண்டும் அளவுக்கு வாங்கி பயன்படுத்தி மீண்டும் வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்ளலாம் என்கிற சிந்தனை இன்றைக்கு இல்லை. ஒரு பாட்டிலை வைத்து விடுகிறார்கள், பயன்படுத்திவிட்டு பாதியாக அப்படியே வீணாக்கி விட்டு வருகின்றோம். இதே போல ஒவ்வொரு இடங்களிலேயும் தண்ணீர் வீணாக்கப்படுவது தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றது. அதே நேரம் பல இடங்களில் மக்கள் தண்ணீர் இல்லாமல், குடிப்பதற்கு கூட ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் போராடுகிற சூழலும் இருந்து வருகிறது. இந்த இரண்டையும் நாம் கவனிக்க வேண்டும். தண்ணீரை வீணாக்கக்கூடாது என்கிற சிந்தனை ஒவ்வொருவருக்கும் பழக்கமாக மாற வேண்டும். தண்ணீரை வீணாக்கக்கூடாது என்பதை தாண்டி அதை முறையாக பயன்படுத்துவதும் சேமிப்பதும் ஆகிய செயல்களிலும் நம்முடைய மனத்தை, சிந்தனையை நாம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்காலத்தினுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. தண்ணீரை சேமிப்போம், வீணாக்காமல் பாதுகாப்போம். மாண்புமிகு பிரதமர் சொன்னது போல ஒவ்வொரு செயலாக நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக செய்ய தொடங்குவோம். வாழ்க வளமுடன். வணக்கம்.